ஆண்டாளின் அவதார மகிமை. எல்லா அவதாரங்களும் முடிந்தபின் வைகுண்டத்தில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமன் தான் உபதேசித்த கீதையால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்று எண்ணுகிறான். மகாலட்சுமியை மீண்டும் பூமியில் அவதாரம் செய்ய சொல்கிறான். அவள் மறுக்கவே பூமாதேவி அவதரிக்க ஒப்புக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தரின் மகளாக அவதரித்தாள். அவள்தான் கோதை என்கிற ஆண்டாள். கோதா என்றால் நல்ல வாக்கை கொடுப்பவள் என்று பொருள். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள், ஸ்ரீரங்கனை ஆண்டாள். கோதையின் தமிழ் பாசுரம் எப்படி ஆனது? பாதகங்கள் தீர்க்கும், பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும். இதை அறியாதவர்கள் பூமியில் இருக்கவே லாயக்கற்றவர்களாம். கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.